வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கைரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கையில் உள்ள ரேகைகளும் மேடுகளும் நம்முடைய வாழ்க்கை தரத்தை பற்றி தெளிவாக சொல்லுகிறது. அதில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஆயுள் ரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயுள் ரேகை என்பது ஒவ்வொருவரின் ஆயுளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களின் உடல் பலத்தையும் அவர்களுக்கு வரக்கூடிய நோய் நொடிகளை பற்றியும் தெளிவாக சொல்லக்கூடிய ரேகையாக இருக்கிறது. எவர் ஒருவருக்கு ஆயுள் ரேகை என்பது மெல்லிய கோடாக இருந்தால் அவர்களுக்கு உடல் நலக்குறைகள் இருக்கிறது என்று அர்த்தம். அதே ஆயுள் ரேகையானது அழுத்தமாகவும் தெளிவாகவும் இருந்தால் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஒருவருடைய மனநிலையை குறிக்கக்கூடியதும் இந்த ரேகையாக சொல்லப்படுகிறது. ஒருவரின் ஆரோக்கியம் என்பது ஒழுங்காக இருந்தால், ஆரோக்கியமாக அவர் இருந்தால் அவருடைய மனநிலையும் நல்லதாகவே இருக்கும் என்பதும் திடமாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்துகிறது. ஆயுள் ரேகை என்பது நீண்டு அழுத்தமாக கையில் தள்ள தெளிவாக இருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் என்றும், நீண்ட ஆயுள் ரேகை கொண்டவர்கள் நீண்ட ஆயுளை அடைவார்கள் என்றும் நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். நம்முடைய உடலில் வரக்கூடிய உபாதைகளை பற்றியும் எவருடைய ஆயுள் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் இந்த ஆயுள் ரேகை தெரிவிக்கிறது. ஒருவருடைய வயது 40ஆ, 50ஆ, 60ஆ அல்லது அதற்கு முன்பே இருக்கிறதா என்பதை கண்டு கொள்ள முடியும் இந்த ஆயுள் ரேகையை வைத்து. இன்று நாம் இந்த பதிவில் ஆயுள் ரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு ரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.